வணக்கம். என்னோட பேர் தேவரஞ்சினி. பொதுவாக நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு என் வயசில் உள்ளவங்களோட செட் ஆகுறது ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்கள்ட்ட வந்து இந்த நம்ம இலக்கியம் சார்ந்த உரை உரையாடல்களோ இல்லை ஏதோ ஒன்று வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதா, என் ஃப்ரெண்டாக இருக்கு என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களோட வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். எனக்கு பொதுவாக பேசுகிறத விட எனக்கு கேட்க ரொம்ப பிடிக்கும். இலக்கியம் சார்ந்து ஐயா சொன்ன ஐயா சொன்னாங்க திருச்சூர் அந்த நிகழ்வு அப்படிங்கிறத பற்றி. அதே மாதிரி எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்னென்னா, கேரளாவில் நடக்கிற புத்தக கண்காட்சி புக் எக்ஸிபிஷன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே நடக்கிறதுக்கும் அங்கே நடக்கிறதுக்கும் ரொம்ப வந்து நான் வந்து பார்ப்பேன், இன்ஸ்டாகிராமில் ரீ ரீல்ஸ் அந்த மாதிரிலாம் பார்ப்பேன். ஸோ நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு மலையாள நண்பர் இருக்கார். ஸோ எங்களோட உரையாடல்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் நாங்கள் பேசுகிறது எல்லாமே வந்து இலக்கியம் சார்ந்து, படங்கள் சார்ந்து அந்த மாதிரி இருக்கும். ஆனால் என் கூட இருக்கிறவங்களோட அது ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உணர்வேன். ஸோ அதனால தான் வந்து எனக்கு களம் வர்றது ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் இந்த நிகழ்வுக்கு தலைமை ஏற்று நடத்திய ஜோதிமதி ஐயா அவர்களுக்கும், ஓநாய் குலச்சிங்கம் அப்படிங்கிற புத்தகத்தை அறிமுகப்படுத்திய மதி புகழேந்தி அவர்களுக்கும், மஞ்சு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்த துரைமுருகன் ஐயா அவர்களுக்கும் நன்றி சொல்லி.